Hello friends, welcome to my channel. கருணை கடலே கந்தா போற்றி. இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங் என்னோடய வேலைகள் எப்படி போச்சுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும்.
இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறேன்னா, ராஜ்மா பயறு இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு கிரேவி வச்சுட்டு சீனி அவரைக்காய் பொரியல் தாங்க பண்ணலான்ட்டு ரெடி பண்ணேன். ராஜ்மா பயிரை நைட்டே ஊற வச்சுட்டேங்க. பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக வந்துருச்சு, பெரிய பயிராக வந்துருச்சுங்க ஊற வச்சதும். அது கொஞ்சம் ஒரு ஒரு பத்து விசில் வச்சுட்டேங்க. ஆனாலுமே பாருங்களேன் எவ்வளோ பெரிய பெரிய பருப்பாக இருக்குன்ட்டு. அதை கொஞ்சம் கரண்டி வச்சு கொஞ்சம் கிண்டி கிளறி விட்டேங்க, கொஞ்சம் மசிஞ்சிருச்சு. இதுக்கு கடாயில் பட்டர் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்துட்டு அதோட கொஞ்சோண்டு ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்துட்டு ஜீரகம் போட்டுக்கிட்டேன். ஜீரகம் போட்டுட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி, தக்காளியை பேஸ்ட் ஆக்கிக்கிட்டேங்க. தக்காளியை பேஸ்ட் ஆக்கிட்டு அப்படியே சேர்த்து போட்டு வதக்கிட்டேன். நல்லா எல்லாம் வதங்கின பிறகு ராஜ்மா பயிரை வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி எதுவும் இருத்துறக்கூடாதுங்க. அந்த தண்ணியை அப்படியே தான் வச்சு அதோடு சேர்த்து தான் மசிச்சு விடணும். அந்த தண்ணியோடு அப்படியே உள்ள குழம்புல ஊற்றிடணுங்க. இப்போ ஊற்றிட்டோம்னா நல்லா தண்ணியாக இருக்குதா, இது கொஞ்சம் கிரேவி ஆகுற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டுங்க. இதில் என்ன போட்டேன்னா கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா கொஞ்சோண்டு, வேறு எதுவுமே போடலைங்க. இந்த மூணு பொடி மட்டும்தான் போட்டேன். வீட்டுக்கு ஆட்டுற குழம்பு பொடியெல்லாம் எதுவுமே போடலை நான். அதுக்கப்புறம் ஜீனி அவரைக்காயை எப்பவும் போல் வேக வச்சு தாளிச்சிட்டேங்க. அந்த பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சமையல் ரெடி ஆகிடுச்சுங்க. பெரிய பையனுக்கு ஏழு மணிக்கெலாம் பஸ்ஸு வந்துடும். அதனால அவன் அதுக்குள்ளேயும் கிளம்பணும்ல, அதனால ஃபஸ்ட்டு சமையலை நான் முடிச்சிடுவேன். சமையலை முடிச்சுட்டு அவனை அனுப்பிட்டு தான் நான் வெளியவே வந்தேன். வெளியே வந்துட்டு வாசல் கூட்டிட்டு ஒரு கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டேங்க. கோலம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்த்தா இந்த கோலம் எனக்கே ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கோலம், ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு அழகாக இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். கோலம் போட்டு முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்தேன்னா கொஞ்சோண்டு வெண்டைக்காய் தண்ணி நைட்டே ஊற வச்சுருந்தேங்க. சரி வெண்டைக்காய் தண்ணியை குடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஸ்டார்டிங்கில் வெண்டைக்காயை எடுத்து வச்சுட்டு தண்ணியை மட்டும் அப்படியே டம்ளரில் ஊற்றி குடிச்சாச்சுங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு குடிச்சிட்டேன். அடுத்து என் சின்ன பையனும் கிளம்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அவன் சைக்கிளில் தான் போவான். அவனோட ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்குது. அவன் சைக்கிளில் தான் கிளம்புவான். அங்கே பாருங்கள், பாய் சொல்லிட்டு போகிறான்னா ஒரு பத்து தடவை சொல்லிடுவான், போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேம்மான்ட்டு. இங்கே பாருங்கள், பாய் சொல்லிக்கிட்டே இருப்பான். சைக்கிள் அந்த லாஸ்ட்டில் போகிற வரைக்கும் எனக்கு பாய் சொல்லிட்டு தான் போவான். அந்த லாஸ்ட்டில் போய் அந்த சொல்கிறான் பாருங்கள், அங்கே போய் ஒரு தடவை பாய் சொல்லிட்டு போவான். கிளம்பிட்டாங்க. சரி கிளம்புனதும் நம்ம மாடிக்கு வரலான்ட்டு மாடிக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ் நடந்தேங்க. நல்ல சூரியன் அப்போ தான் வெளியில் வந்தார். சூரிய உதயத்தையும் அப்படியே பார்த்துட்டு, சுற்றுச்சூழலையும் அப்படியே பார்த்துட்டு, இயற்கையை நல்லா ரசிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கிட்டேங்க.
துணியெல்லாம் கொஞ்சம் துவைக்க வேண்டியது இருந்துச்சு. சரி போய் மிஷினில் துணியும் போட்டுருவோம் அப்படின்ட்டு துணியை மிஷினில் போட்டுட்டு சாமிக்கு பூவெல்லாம் ரொம்ப வாடிருச்சு. சரி பூவை எடுத்துகிட்டு பூவை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூவை மாற்றிட்டு
பூவெல்லாம் மாற்றிட்டு முருகனை பார்க்குறேங்க. அவ்வளோ அழகுங்க. என் முருகனை மட்டும் எத்தனை டைம் பார்த்தாலும் எனக்கு சலிக்கவே சலிக்காதுங்க. எங்கேயுமே போகாமல் அவரை உட்காந்து நான் பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்கும். அவ்வளோ அழகு. முருகனோட ஒரு சாங் கூட இருக்குல்ல, அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. இந்த வரிகள்லாம் வெறும் பாட்டு மட்டும் இல்லைங்க, அது அப்படியே வாழ்க்கை, ஒரு வாழ்க்கை, அப்படியே முருகனை நினச்சிட்டே வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அந்த அளவுக்கு அவர் எனக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கிறாரு. அவர் தாங்க என் வாழ்க்கையில் எல்லாமே. என்னோடய லைஃப் இந்த அளவுக்கு நான் இப்போ கொண்டு போயிட்டுருக்கேன்னா அதுக்கு முழு காரணம் அவர் மட்டும்தான். அதில் மட்டும் நான் உறுதியாக இருக்கேன். அந்த நம்பிக்கை முருகர் மேலே இருக்கிற அந்த ஒரு நம்பிக்கையில் தாங்க நான் ஒவ்வொரு நாளையும் ஓட்டிகிட்ருக்கேன். அவர் எப்பவும் என் கூடவே இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் நான் எப்பவும் உறுதியாக இருக்கேங்க. நான் போகிற ஒவ்வொரு இடத்துக்கும், நான் செய்கிற ஒவ்வொரு வேலையிலையும் அவர் எப்பவும் எனக்கு துணையாக இருக்கிறாரு.
நான் முருக பக்தி இல்லைங்க, முருகனோட அடிமை. அவருக்கு ஒரு அடிமையாக நான் எப்பவும் சேவை செஞ்சுட்டே இருப்பேன். என்ன மாதிரி முருகன் மேலே பக்தியாக இருக்கிற முருக பக்தர்கள் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.